அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆம் மக்களே, இறைவனோடு இருக்கும்போது எப்போதும் நமக்கு மகிழ்ச்சி தான், மன அமைதி தான். என்ன ஒன்றுமே இல்லாமல் இருக்கட்டுமே, நோயாக இருக்கட்டும், நொடியாக இருக்கட்டும், யாருக்கு இல்லை நோய், யாருக்கு இல்லை நொடி? எழும்ப முடியாமல் இருக்கிறவர்களையும் எழுப்பி விடுவர் தான் இறைவன். ஆம், அப்படி இறைவன் நம்மளோடு இருக்கும்போது நமக்கு எப்பொழுதுமே நிறைவான ஆசிரியர் தான் இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 10, இறை வார்த்தை 22-25 முடிய. ஆண்டவரின் ஆசி செல்வம் அளிக்கும், அச்செல்வம் துன்பங்களவாது அளிக்கப்படும் செல்வம். தீங்கிழைப்பது மதிகெட்டோருக்கு மகிழ்ச்சி தரும் விளையாட்டு, மகிழ்ச்சி தரும் விளையாட்டு. ஞானமே மெய்யுணர்வு உள்ளோருக்கு மகிழ்ச்சி தரும். பொல்லார் எதற்கு அஞ்சுவாரோ அதுவே அவர்களுக்கு வரும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போர் எதை விரும்புகின்றாரோ அதே அவர்களுக்கு கிடைக்கும். சுழல் காற்றுக்கு பின் பொல்லார் இராமற் போவர், கடவுளுக்கு அஞ்சி நடப்போரோ என்றும் உள்ள அடித்தளம் போல் நிற்பார்கள். Praise the Lord. அப்போ ஆண்டவரிடம் நாம் வரும்போது அவருடைய ஆசி நமக்கு என்ன அளிக்குதான்? செல்வம் அளிக்குது. அச்செல்வம் துன்பம் கலவாத அளிக்கப்படும் செல்வமாம். ஏனென்றால் விண்ணுலக செல்வமும் இவ்வுலக செல்வமும் சேர்ந்து கிடைப்பதுதான் அச்செல்வம் இல்லையா? விண்ணுலக செல்வம் வேண்டும். அந்த விண்ணுலக செல்வத்திற்கு என்ன வேண்டும்? நாம் தூய்மையாக இருக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்கின்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும். அதாவது ஏழை எளியோர்கள், விதவைகள், கைவிடப்பட்டவர்கள் இருப்பவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது பிறருக்கு தெரியாதவாறு நாம் செய்ய வேண்டும். அதுதான் முதன்மையான காரியம். நான் கொடுக்கிறேன் என்று நாலு பேரை கூட்டி வச்சுட்டு இல்லை, நாம் கொடுக்கும்போது யாருக்கும் தெரியக்கூடாது, இறைவனுக்கு மட்டும்தான் தெரியணும். வாங்குறவங்களுக்கும் நம்ம கொடுக்குறவங்களுக்கும் மட்டும்தான் தெரியணும். அப்படி தானே? நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் தீங்கிழைப்பது மதிகெட்டோருக்கு மகிழ்ச்சி தரும் விளையாட்டு, ஞானமோ மெய்யறிவு உள்ளோருக்கு மகிழ்ச்சி தரும். மதிகெட்டோர் எப்படின்னா, நம்ம என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசுவாங்க, அதுக்கு முரண்பாடான பதில் சொல்லுவாங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்றை செஞ்சு நம்மளுடைய சந்தோஷத்தை குலைக்கணும்னே நினைப்பாங்க இல்லையா? அப்படி பட்ட ஆட்கள்கிட்ட இருந்து நம்ம ஒதுங்கிட்டோம்னா நாம் நிறைவாக இருப்போம். அப்போ ஆண்டவருக்கு நாம் அஞ்சி நடக்கும்போது அந்த ஞானத்தால் நமக்கு எப்போவுமே நிறைவு கிடக்கும் இல்லையா? பொல்லார் எதற்கு அஞ்சுவார்களோ அதுவே அவர்களுக்கு நடக்கும் என்கிறார் இறைவன். இறை வார்த்தையின்படி நாம் எதை நடக்கும் என்று நினைக்கிறோமோ கடவுளுக்குரியவர்கள், அதுவே நமக்கு கிடைக்கும் என்கிறார். இறை வார்த்தையின்படியே தான் இருக்கிறது எல்லாமே. ஏனென்றால் சுழல் காற்றுக்கு பின் பொல்லார் இராமல் போவார், கடவுளுக்கு அஞ்சி நடப்பவர்களோ என்றும் உள்ள அடித்தளம் போல் இருப்பார்கள். அப்போ நாம் கடவுளை மட்டும் நினைத்தோம் என்றால் அவர் மட்டும்தான், மனிதரை நம்புவதெல்லாம் வீண் என்று நாம் சொல்லும்போது இறைவன் நம்மளோடு கூட இருந்து அனைத்தையும் செய்வார். அப்படி செய்ய வல்லவர் நமக்கு நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயம், நமக்கு எதுக்கு அச்சம், நமக்கு எதுக்கு கவலை?
இன்னைக்கு என்ன தேவை, என்ன கொண்டு வந்தோம் நம்ம கொண்டு போக இல்லையா? நாம் கொண்டு வந்தது ஒன்றுமே இல்லை, கொண்டு போவதும் ஒன்றுமே இல்லை. அப்போ நாம் கொண்டு போகும்போது என்ன கொண்டு போக வேண்டிய உலகில் வாழ்ந்ததற்கு சான்றாக ஆன்மா. இவ்வுலகில் நாம் என்ன விட்டு செல்கிறோம்? நற்பெயர். நம்மை பற்றி சொல்லுகின்ற ஒரு பெயர் மட்டும்தான். அதுதான் ஞானத்திற்கே முதன்மையான வீடு போல் இங்கு நமக்கு அமையும் இல்லையா? சில பேர் இறக்கும்போது என்ன சொல்வார்கள்? சில பேரை வாழ்த்துவார்கள், சில பேரை ஏசுவார்கள் இல்லையா? நாம் எந்த அதில் இருப்போம் இல்லையா? இவ்வுலகத்தில் வாழும்போதே சில பேர் புறங்கூறுவார்கள், ஒருவரை பற்றி ஒருவர் புறங்கூறுவார்கள். நமக்கு முன்னால் வந்து நல்லாதாக பேசுவார்கள், நமக்கு பின்னால் போய் நம்மளை பற்றி புறங்கூறுவார்கள். நாம் எப்படிப்பட்டவர்களோடு நாம் பழகுகிறோம், எந்த நிலையில் பழகுகிறோம் இல்லையா? அதை ஒரு விஷயம் சிந்திப்போமா? எல்லாம் வல்லவரே, ஞானத்தால் எங்களை நிரப்பி நுண்ணறிவு தந்து நுண்மதி தந்து விவேகத்தோடு நடக்கும்படி எங்களை ஒவ்வொரு நாளும் தூண்டி எழுப்பி ஆமாண்டவரே அனைத்தையும் எங்களை நிறைவுபடுத்துகிற அந்த வல்லமைக்கு நன்றி கூறுகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, நீர்தாமே எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழி நடத்துகிறீர். எங்களுக்கு என்ன தேவை என்பதை முன்கூட்டி அறிந்து ஆமாண்டவரே, இவ்வுலகில் உள்ள மனிதர்கள் எங்களுக்கு தூதர்கள் போல் ஆமாண்டவரே, நீர் உம்முடைய தூதர்களை மனிதர்களாக மாற்றி எங்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் உதவி செய்கிறீரே, அதற்கு கோடான கோடி நன்றி. எது தேவை என்பது தெரியும் ஆண்டவரே, அதை அனைத்தையும் நீர் எங்களுக்கு வழங்கப் போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.